ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/10/1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பார்வையினாலேயே மகிழ்ச்சி அடைய செய்வதற்கான விதி. தன்னுடைய சுய ரூபம், சுய தேசம், சுய தர்மம், சிரேஷ்ட காமம், சிரேஷ்ட ஸ்திதியில இருந்து கொண்டே நடந்து கொள்கிறீர்களா? ஏன்னா தற்சமயம் இதே சுயஸ்திதியின் ஸ்திதி மூலமாகத்தான் அனைத்து பரஸ்திதிகளை கடந்து செல்ல முடியும். அதாவது கௌரவமாக தேர்ச்சி அடைய முடியும். ஒரு சுய என்ற வார்த்தை மட்டும் நினைவிருக்குது அப்படின்னா சுய சொரூபம், சுய தர்மம், சுய தேசம் தானாகவே நினைவு இருக்கும். அப்படின்னா ஒரு சுய வார்த்தையை நினைவு செய்ய முடியாதா? அனைத்து ஆத்மாக்களையும் சுய சொரூபம் மற்றும் சுய தர்மத்தில் நிலைத்திருக்க செய்வித்து சுய தேசியாக்குவதற்கான அவசியம் இருக்குது. அப்படி எந்த காரியத்துக்காக பொறுப்பில் இருக்கிறீங்களோ மற்றும் எந்த காரியத்துக்காக அவதரிச்சிருக்கீங்க அப்படின்னா, யாராவது செய்ய வேண்டிய கடமையை தன்னைத்தானே தெரிந்திருந்து ஏற்றுக்கொண்ட பிறகு மறக்க முடியுமா? யாராவது லௌகிக காரியத்தை செய்து கொண்டே தன்னுடைய கடமையை மறக்கிறாங்களா? டாக்டர் தன்னுடைய டாக்டரினுடைய காரியத்தை போகும்பொழுதும் வரும்பொழுதும் சாப்பிடும் பொழுதும் நிறைய காரியங்கள் செஞ்சுக்கிட்டே தன்னுடைய சதா டாக்டருடையது அப்படிங்கிறத மறந்துடுறாரா என்ன? பிராமணர் ஆத்மாக்கள் உங்களுடைய ஜென்மம் மற்றும் செய்யும் காரியமே அனைத்து ஆத்மாக்களை சுய சொரூபம் சுய தர்மத்தின் நிலையில நிலைத்திருக்க செய்யுது அப்படின்னா, பிராமணர்களுக்கு மற்றும் பிரம்மாகுமார் குமாரிகளுக்கு இந்த தன்னுடைய காரியத்தை மறக்க முடியுமா? இன்னொரு விஷயம், ஏதாவது ஒரு பொருள் எப்பொழுதுமே சதா கூடவே இருக்குதுன்னா எப்பொழுதாவது அதை மறக்க முடியுமா? மிக அருகிலும் சதா உடனும் இருக்கக்கூடிய பொருள் எது? எப்பொழுதும் ஆத்மாவுடைய நெருக்கத்தில் மேலும் எப்பொழுதும் உடன் கூடவே இருக்கக்கூடிய பொருள் எது? உடல் அல்லது தேகம். இது எப்பொழுதும் உடன் இருக்கக்கூடிய காரணத்தினால நிரந்தர நினைவு இருக்குதா இல்லையா? மறக்க செய்தாலும் கூட மறப்பது இல்லை. அதே மாதிரி இப்போ உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய நெருக்கத்தில் மற்றும் உடன் எப்பொழுதும் இருக்கக்கூடியவங்க யாரு? பாப்தாதா எப்பொழுதும் உடன் இருக்கிறாங்க இல்லையா? எப்பொழுதும் எதிரில் இருக்கிறாங்க இல்லையா? எப்பொழுது உடன் இருக்கும் இந்த உடல் ஒரு பொழுதும் மறப்பதில்லைன்னா தந்தை இவ்வளோ நெருக்கத்தில் இருந்தும் கூட ஏன் மறக்குது?
தற்பொழுது புகாராக என்ன சொல்றீங்க? தந்தையின் நினைவு மறந்துடுது. பல ஜென்மங்களாக உடன் இருக்கக்கூடிய உடல் மற்றும் உடலின் உறவினர்கள் மறக்கலைன்னா யார் மூலம் எல்லா பொக்கிஷங்களுடைய பிராப்தி ஏற்படுதோ, மேலும் யார் எப்பொழுதும் உங்களுடன் கூடவே இருக்கிறாரோ அவரையே மறக்கணும். முன்னேற்றுபவர் நினைவு வர வேண்டுமா அல்லது கீழே தள்ளுபவர் நினைவு வர வேண்டுமா? ஒருவேளை தள்ளி விடுபவனுடைய நினைவு தவறுதலாக கூட வருதுன்னா அதை அகற்றிடுவீங்க இல்லையா? பிறகு முன்னேற்றுபவரை ஏன் மறக்கிறீங்க? எப்பொழுதும் பிராமணர் தன்னுடைய சுய ஸ்திதியில், சுய நினைவில் மற்றும் உயர்ந்த நினைவில் நிலைத்திருந்தாங்கன்னா மற்ற ஆத்மாக்களையும் நிலைத்திருக்க செய்ய முடியும். நீங்கள் அனைவரும் இந்த நேரம் இந்த காரியத்துக்காக தந்தையின் கூடவே பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் வெகு காலத்து இச்சை மற்றும் ஆசையாக என்ன இருக்குது? நிர்வாண் தாம் மற்றும் முக்தி தாமம் செல்வதற்கான இச்சை இருக்குது இல்லையா? அநேக ஆத்மாக்களுக்கு வெகு காலமாக இருந்தே வந்திருக்குது. அப்படி அந்த அனைத்து ஆத்மாக்களின் வெகு காலமாக இருந்து வந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான காரியத்துக்கு பொறுப்பாளர் பிராமணர்கள் நீங்கள் தான். நீங்கள் அந்த மாதிரி நிலையை உருவாக்கலைன்னா இந்த காரியத்தை எப்படி செய்வீங்க? ஒருவேளை முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அடைவதற்கான தன்னுடைய ஆசையையே இப்பொழுது நிறைவேற்றலைன்னா மற்றவர்களுடையதை எப்படி செய்வீங்க? முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் உண்மையான அனுபவமாக என்ன இருக்குது அப்படிங்கிறத முக்தி மற்றும் ஜீவன் முக்தி தாமத்தில் அனுபவம் செய்வீங்களா? முக்தியிலோ அனுபவம் செய்வதிலிருந்து விலகி இருக்கீங்க. மேலும் ஜீவன் முக்தியின் ஜீவன் பந்தனம் அப்படின்னா என்ன என்று தெரியாத நிலையில இருக்கிற காரணத்தினால ஜீவன் முக்தியிலும் இதையும் என்ன அனுபவம் செய்வீங்க? ஆனால் தந்தை மூலமாக என்ன முக்தி ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தி பிராப்தி ஆகுதோ அதன் அனுபவத்தை இப்பொழுதுதான் செய்ய முடியும் இல்லையா? நிர்வாண நிலை மற்றும் முக்தியின் நிலையை இப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும். ஆகையினால முக்தி ஜீவன் முக்தியினுடைய அனுபவத்தை இப்பொழுது செய்யணும். இப்பொழுதுதானே முக்தி ஜீவன் முக்தியின் அனுபவிகளாக இருக்கிறீங்களோ? எப்பொழுது தானே முக்தி ஜீவன் முக்தியின் அனுபவியாக இருப்பீங்களோ அப்போதான் மற்ற ஆத்மாக்களுக்கும் முக்தி, அதாவது தன்னுடைய வீடு மற்றும் தன்னுடைய ராஜ்யம், அதாவது சொர்க்கத்தின் வாசல்ல செல்வதற்கான பாஸ், அதாவது அனுமதி சீட்டு கொடுக்க முடியும்.
பிராமணர்கள் நீங்கள் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் கேட் பாஸ் கொடுக்கலன்னா அவர் பாஸ் செய்ய முடியாது, அதாவது கடந்து செல்ல முடியாது. அப்படி முக்தி ஜீவன் முக்தி தாமத்தின் கேட் பாஸ் பெறுபவர்களின் மிகப்பெரிய கியூ, அதாவது வரிசை உங்களிடம் ஏற்பட போகுது. ஒருவேளை கேட் பாஸ் கொடுக்கறதுல கால தாமதம் ஆக்குனீங்கன்னா நேரம் டூ லேட் ஆகிடும், அதாவது மிக கால தாமதமாக ஆகிடும். ஆகையினால தன்னை எப்பொழுதும் சுய சொரூபம், சுய தர்மம், சுய தேசி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால எப்பொழுதும் இந்த நிலையில நிலைத்திருப்பதனால தான் ஒரு நொடியில எந்த ஒரு ஆத்மாவையும் பார்வையினாலேயே மகிழ்ச்சி அடைய செய்ய முடியும். தன்னுடைய நன்மை செய்யும் உள் உணர்வினால அவங்களுக்கு நினைவூட்டி ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கேட் பாஸ் கொடுக்க முடியும். பாவம் துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களிடமிருந்து ஒரு நொடியில தன்னுடைய பல ஜென்மங்களின் ஆசையை நிறைவேற்றுவதற்கான தானம் கேட்பதற்காக வருவாங்க. மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகி ஒரு நொடியின் விதியின் மூலமா அந்த ஆத்மாக்களுக்கு சித்தி நினைப்பது கைகூடுவது, பிராப்தி செய்விக்கும் அளவுக்கு அவ்வளவு சக்திகளை உங்களுக்குள்ள நிரப்பி இருக்கீங்களா? எப்பொழுது அறிவியல் படைப்பின் சக்தி ஒவ்வொரு நாளும் காலத்தின் மேல் வெற்றி அடைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு காரியத்தையும் மிக குறைந்த நேரத்தின் விதி மூலமா காரியத்தின் சித்தி பிராப்தி, அதாவது வெற்றி அடைஞ்சுக்கிட்டே சென்று கொண்டிருக்கிறாங்க. சுவிட்சை ஆன் செஞ்சாங்க மற்றும் காரியம் நிறைவேறு, இதுதான் விதி. அப்படின்னா மாஸ்டர் படைப்பவர் தன்னுடைய அமைதி சக்தியின் மூலமாக மற்றும் அனைத்து சக்திகளின் மூலமாக ஒரு நொடியின் விதி மூலம் யாருக்காவது சித்தி கொடுக்க முடியாதா? அதாவது செய்யும் காரியங்களில் வெற்றி கொடுக்க முடியாதா? அப்படி இப்பொழுது இந்த உயர்ந்த சேவையின் அவசியம் இருக்குது. அந்த மாதிரி சேவாதாரியாக மற்றும் இறைவனினுடைய உதவியாளராக ஆகுங்க. கண்களின் ஈஸ்வரிய போதை உதவி செய்யட்டும். ஏன்னா ஆத்மாக்கள் அநேக ஜென்மங்களா அநேக விதமான வழிமுறைகளை செஞ்சு செஞ்சு களைப்படைஞ்சிருக்கிறாங்க. இப்போ சித்தியை விரும்புகிறாங்க இல்லையா? அல்லது சாதனாவா, அதாவது பயிற்சியா? அப்படி சித்தி அப்படின்னா சத்கதி அடையிறது.
அந்த மாதிரி துடிச்சிட்டு இருக்கும் களைப்படைந்திருக்கும் ஆத்மாக்கள் மற்றும் தாகமுள்ள ஆத்மாக்களின் தாகத்தை உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களை தவிர வேறு யார் தணிப்பாங்க மற்றும் சித்தியை பிராப்தி செய்விப்பாங்க? உங்களை தவிர வேறு ஏதாவது ஆத்மா செய்ய முடியுமா? அநேக தடவைகள் செய்திருக்கிற தன்னுடைய உயர்ந்த காரியம் நினைவு வருதா? எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்ந்த நிலையை உருவாக்கி கொண்டே செல்வீங்களோ அந்த அளவு ஆத்மாக்களின் கூக்குரலின் வார்த்தைகள், ஆத்மாக்கள் உங்களுடைய சக்திகளை ஆவாகனம் செய்யும் வார்த்தைகள், அதாவது அழைப்பு செய்யும் வார்த்தைகள், அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் அனாதை முகம், களைப்படைந்திருக்கும் ஆத்மாக்களின் முகங்கள் தென்படும். எப்படி ஸ்தாபனை காரியத்தின் ஆரம்ப காலத்தில் சாக்கார தந்தையின் அனுபவத்தின் உதாரணத்தை பார்த்தீங்க இல்லையா? ஆத்மாக்களின் சேவையை செய்யாமல் நிற்க முடிந்ததா? சேவையை தவிர வேறு ஏதாவது அவங்களுக்கு தென்பட்டதா? அதே மாதிரி ஆத்மாக்களுக்கு சித்தி பிராப்தி செய்விப்பதின் முழுமையான ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பவராக ஆகுங்க. பின்பு இந்த சிறு சிறு விஷயங்களில் தன்னுடைய நேரம் மற்றும் சேமிப்பு ஆகியிருக்கும் அந்த சக்திகளை இழக்கிறீங்க இல்லையா, அது பாதுகாக்கப்பட்டுடும். மேலும் சேமிப்பு ஆகிக்கொண்டே இருக்கும். எப்போ ஒரு வினாடியில் தன்னுடைய சக்திசாலியான உள் உணர்வு மூலம் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆத்மாக்களின் சேவை செய்ய முடியும் அப்படின்னா, தன்னுடைய எல்லைக்குட்பட்ட சிறு சிறு விஷயங்களை ஏன் நேரத்தை இழக்கிறீங்க? எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்தீங்கன்னா எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் தானாக அழிந்துவிடும் இல்லையா? நீங்கள் எல்லைக்குட்பட்ட விஷயங்களில் நேரத்தை வீணாக்கி பின்பு எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருக்க விரும்புகிறீங்க. ஆனால் இப்போ அந்த நேரம் கடந்துடுச்சு. இப்பொழுது எல்லையில்லா சேவையில் எப்பொழுதுமே ஈடுபட்டிருந்தீங்கன்னா எல்லைக்கு உட்பட்ட விஷயங்கள் தானாகவே விலகிடும். எப்படி மற்ற ஆத்மாக்களுக்கு இப்பொழுது பக்தியில் நேரத்தை வீணாக்குவதுன்னா பொம்மைகளினுடைய விளையாட்டில் நேரத்தை வீணாக்குவதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா இப்போ பக்தியின் காலம் முடிவடைஞ்சிட்ருக்குது அப்படி கூறுறீங்க இல்லையா? அப்படியானால் பின்பு நீங்கள் இந்த எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்ங்கிற பொம்மை விளையாட்டில் ஏன் நேரத்தை வீணாக்குறீங்க? இதுவும் கூட பொம்மைகளின் விளையாட்டு தான் இல்லையா? அதன் மூலம் எந்த பிராப்தியும் இல்லை, நேரமும் வீணானது, சக்தியும் வீணானது. ஆகையினால தந்தையும் இப்போ இந்த பொம்மைகளினுடைய விளையாட்டின் காலமும் முடிவடைஞ்சிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி தற்சமயம் ஏதாவது ஒரு புது ஃபேஷன் வெளியாகுது, அந்த ஃபேஷன் நேரத்தில் யாராவது பழைய ஃபேஷனையே செய்கிறாங்கன்னா அவரை என்னன்னு சொல்கிறது?
அப்படி இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நேரத்தை இழப்பது இது முந்தைய பழைய ஃபேஷன். இப்பொழுது அதை செய்யாதீங்க. எப்படி நீங்களும் சிலருக்கு இப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி கையாளணும், பழைய கையாளுதலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இன்னாருக்கு பழைய கையாளுதல், அவருக்கு புதிய கையாளுதல் அப்படின்னு சொல்கிறீங்க தானே இல்லையா? அப்படி தன்னைத்தானே கையாளுதல் இதுவும் பழைய கையாளுதலாக இருக்கக்கூடாது. எப்படி மற்றவங்களுக்கு பழைய கையாளுதல் கொடுப்பது ஏற்றதாக இல்லை அப்படின்னா, தன்னை எப்படி பழைய கையாளுதலால் நடத்தி வைக்கிறீங்க? இப்போ மாறும் நாளை கொண்டாடுங்க. திட்டமிடும் புத்தி உள்ள பார்ட்டி வந்திருக்கிறாங்க இல்லையா? ஆகினால பிளானிங் பார்ட்டிக்கு புதிய பிளான் கொடுக்குறோம். எப்படி அந்த அரசாங்கமும் சில நேரம் சில விஷயங்களையும் சில நேரம் வேறு விசேஷ நாட்களையும் கொண்டாடுறாங்க இல்லையா? நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா தன்னைத்தானே பழைய பழக்க வழக்கத்தில் இருத்தி கொண்டு முயற்சி செய்வதில் மாற்றம் செய்யும் நாளை கொண்டாடுங்க. ஆனால் அது எல்லைக்குட்பட்டது. அது இல்லாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். மதுபன் யக்ஞ பூமியில் வந்திருக்கீங்க இல்லையா? யஜ்யத்தில் அக்னி இருக்கும். அக்னியில் ஏதாவது ஒரு பொருள் போடப்பட்டால் மிக விரைவில் மோல்டாகிடும். எப்படி சொரூபம் உருவாக்க விரும்புகிறீங்களோ அப்படி ஆக்க முடியும். அதே போல் இங்கே யஜ்யத்தில் வந்திருக்கீங்கன்னா தன்னைத்தானே எப்படி ஆக்க விரும்புகிறீங்களோ அப்படி சுலபமாகவே ஆக்க முடியும். நல்லது. வரதானம், எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனையை கூட சீத்தளமாக்கக்கூடிய, அதாவது குளிர்விக்கக்கூடிய சம்பூர்ண நிச்சய புத்தி உடையவராக ஆகுக. எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனையும் கூட சீத்தளமாக்கக்கூடிய சம்பூர்ண நிச்சய புத்தி உடையவர் ஆகுக. எப்படி தந்தை மேல் நிச்சயம் இருக்குது, அதே மாதிரி தன்மேல் மற்றும் டிராமா மேல் மேலும் முழுமையான நிச்சயம் இருக்கட்டும். தன்மேல் ஒருவேளை பலகீனமான எண்ணம் உருவாகுதுன்னா அது பலகீனத்தின் சமஸ்காரமாக ஆயிடுது. எனவே வீணான எண்ணம் அப்படிங்கிற பலகீனத்தின் கிருமிகளை தனக்குள் நுழைய விடாதீங்க. கூடவே என்னென்ன நாடகத்தின் காட்சிகளை பார்க்குறீங்களோ குழப்பமான காட்சிகளிலும் கூட நன்மையினுடைய அனுபவம் ஏற்படட்டும். சூழ்நிலை அசைக்கக்கூடியதாக இருந்தாலும், பிரச்சனை பயங்கரமான ரூபமாக இருந்தாலும் எப்பொழுதும் நிச்சய புத்தி உடையவராகி வெற்றி அடைவர் ஆனீங்கன்னா பயங்கரமான பிரச்சனையும் கூட சீத்தளமாக ஆகிடும், மென்மையாக ஆகிடும்.
ஸ்லோகன்: யாருக்கு தந்தை மற்றும் சேவை மேல் அன்பு இருக்குதோ அவங்களுக்கு பரிவாரத்தின் அன்பு தானாகவே கிடைக்குது. யாருக்கு தந்தை மற்றும் சேவையின் மேல் அன்பு இருக்குதோ அவங்களுக்கு பரிவாரத்தின் அன்பு தானாகவே கிடைக்குது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.